அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஓர் இறைவசனம். நீதியையும் நன்மையையும் உறவினர்களுக்கு கொடுப்பதையும் அல்லாஹ் கட்டளையிடுகிறான். திருக்குர்ஆன் அந்நஹல் 16வது அத்தியாயம் 90வது வசனம். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, திருக்குர்ஆன் மூலமாகவும் தனது தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாகவும் பல கட்டளைகளை மனித சமுதாயத்திற்கு அல்லாஹ் வழங்கியிருக்கிறான். அவற்றுள் இம்மூன்றும் அடங்கும் என்பது இவ்வசனம் சொல்லக்கூடிய செய்தி. நீதியாக நடக்க வேண்டும், நன்மைகளை நாமும் செய்ய வேண்டும், மற்றவர்களுக்கு நன்மையை ஏவவும் வேண்டும், உறவினர்களுக்கு நம்முடைய செல்வங்களிலிருந்து வழங்க வேண்டும். இக்கட்டளைகளை இஸ்லாம் பல கோணங்களில் தொடர்ந்து வலியுறுத்தி கொண்டே இருக்கின்றது. எனவே இதையும் செயல்படுத்துவதன் மூலமாகவே நாம் இறை நம்பிக்கையாளர்கள் என்ற தரத்திற்கு வர முடியும் என்பது இவ்வசனத்திலிருந்து நாம் விளங்கிக் கொள்ளக்கூடிய பாடம். வணக்க வழிபாடுகளை அல்லாஹுக்காக ஆற்றக்கூடிய பலர் நீதியாக நடப்பதை விட்டும் விலகி நிற்கின்றனர், நன்மையை ஏவுவதை விட்டும் தூரமாக இருக்கின்றனர், உறவினர்களுக்கு கொடுப்பதை விட்டும் தங்களுடைய செல்வங்களை தாங்களே அனுபவிப்பதையே விரும்புகின்றனர். எனவேதான் அல்லாஹ் இம்மூன்றை தனியாக கட்டளையாக நம்மை நோக்கி வழங்கியிருக்கின்றான். புரிந்து நடந்து கொள்வோம். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.